என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை ஜனவரி 19ஆம் தேதி நாளை வருகிறது. இந்த தை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையில அம்பாள் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். அதை பத்தின தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. ஆடி மாதம் எப்படி உகந்த மாதமோ அதே மாதிரி தான் இந்த தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷமானது. நாளை தை மாதத்துடைய முதல் வெள்ளி. அதனால முடிந்தளவு பக்கத்துல இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளை நேரில் நம்ம வழிபட்டு வர்றது சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில இந்த தை மாதத்துல எந்த நேரத்துல அம்பாள் கோவிலுக்கு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில ராகு நேரம் வந்து காலையில 10:30 மணிலிருந்து 12 மணி வரை அந்த நேரத்துல ராகு நேரம். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற அம்பாள் கோவிலுக்கு சென்று நீங்க அதுவும் முக்கியமா துர்க்கை அம்மனுடைய சன்னதி இருந்துச்சு அப்படின்னா அங்க வந்து எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறது ரொம்பவே சிறப்பானது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு அகல் விளக்குல நெய் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு பலன். அதனால கோவிலுக்கு சென்று அந்த ராகு நேரத்துல நீங்க வந்து அம்பாளுக்கு விளக்கு ஏற்றுறது இன்னும் கூடுதலான ஒரு பலனை கொடுக்கும். நம்மளுடைய தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை அம்பாள்கிட்ட சொல்லி அவங்க கைட்ட அதை வந்து ஒப்படைச்சிட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம செய்தோம் அப்படின்னா இந்த தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அதுவும் மட்டும் இல்லாம கோவில்கள்லையும் பூஜைகள்லாம் நடத்துவாங்க. அதனால அதுலேயும் நீங்க கலந்துக்கிட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக இந்த தை மாதத்துக்குள்ள நிறைவேறும். அதோடு அம்பாள் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை நீங்க அம்பாளுக்கு வாங்கி கொண்டு முடிந்தால் செல்லுங்க. அதாவது அம்பாளுக்கு ரொம்பவே பிடித்த நிறம் அப்படின்னாலே சிவப்பு நிறம். அதனால சிவப்பு நிறத்துல இருக்கிற மாலை, அதாவது செவ்வரளி மாலை இருந்ததுன்னா அதை வாங்கி கொண்டு சென்று உங்களுடைய வேண்டுதல் இந்த மாதத்துல நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதில் நினைத்துட்டு இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக உங்களால் முடிந்தா நீங்க வாங்கி கொண்டு சென்று அம்பாளுக்கு சாத்தி வழிபட்டு பாருங்க. எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையோடு நீங்க வந்து இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இது ஒரு முழு பலனை கொடுக்கும். இது வந்து கோவில்ல நம்ம வழிபடுறது, அதே மாதிரி அம்பாளை நம்ம வீட்டில் வழிபடுறதும் ரொம்பவே முக்கியமானது. நாளைக்கு தை மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளி. அதனால உங்களுடைய நிலைவாசலை ரொம்ப சுத்தமா வைத்துக்கோங்க.
நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு, ஏன்னா அம்பாள் வந்து நமக்கு உள்ள வரணும், அதனால நிலைவாசல் சுத்தமாக இருந்தா அப்படின்னா தான் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள், அஷ்டலக்ஷ்மிகளுடைய கடாட்சம் அனைத்தும் நம்ம வீட்டுக்குள்ள நிறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பொதுவாகவே மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அதனாலதான் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தை மாதத்துல வெள்ளிக்கிழமையில நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களால முடிந்த பொருட்களை நீங்க வீட்டுல வாங்கி வைத்து பூஜை அறையில வழிபடுறது இன்னும் வந்து நல்லது. அதனால முடிந்தா ஒரு 10 ரூபாய் பாக்கெட் கல் உப்பை வந்து வீட்டுல வாங்கி வச்சு வழிபட்டு பாருங்க. காலையில வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது சுக்கிர பகவானுக்கு ஏற்ற உரிய நாள். அந்த காலையில வரக்கூடிய அந்த சுக்கிர ஹோரையில 6 to 7 அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த உங்களால முடிந்த பொருட்கள், அதாவது கல் உப்போ மஞ்சளோ இதெல்லாம் வாங்கி நீங்க வீட்டு பூஜை அறையில வைத்து நீங்க வழிபட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே நம்ம அம்பாளுக்கு நம்மளால முடிந்த வழிபாடு செய்து நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குறைகள் அனைத்தையும் அம்பாள் வந்து நீக்கி நம்மளுக்கு எல்லா நிறைவான வாழ்க்கையும் நிச்சயமாக அமைத்து கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.